லென்ட் என்பது ஈஸ்டர் பண்டிகைக்கு முன் நாற்பது நாட்கள் கடைபிடிக்கப்படும் புனித காலம். இது ஆஷ் புதன்கிழமை அன்று தொடங்கி புனித சனிக்கிழமை வரை நீடிக்கும். இயேசு வனாந்தரத்தில் நாற்பது நாட்கள் நோன்பிருந்து ஜெபித்து சாத்தானின் பரிசோதனைகளை எதிர்கொண்டார். இதை நினைவு கூர்ந்து கிறிஸ்தவர்கள் இந்த நாற்பது நாட்கள் தியாகம், ஜெபம், மனந்திரும்பல், கருணை செயல் செய்ய வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இறைச்சி, அசைவ உணவு தவிர்க்க வேண்டும். சிலர் முழு நோன்பு, ஒருவேளை மட்டும் உணவு கடைபிடிக்கலாம். தினமும் வேதாகமம் வாசித்தல், ஜெபம் செய்வது முக்கியம். தேவாலயத்திற்குச் சென்று மிச்சா, மாம்சபலி கலந்து கொள்வது சிறந்தது. சோஷியல் மீடியா, டிவி, வீண் பொழுதுபோக்கு போன்றவற்றை குறைத்து ஆன்மீக வளர்ச்சிக்கு நேரம் ஒதுக்க வேண்டும். ஏழை நோயாளிகள், தேவையுள்ளவர்களுக்கு உதவ வேண்டும். மற்றவர்களுக்கு மன்னிப்பு அண்ட் அன்பு அளிக்க வேண்டும். ஆட்சி ஞாயிறு, பாம் சண்டே, இயேசு எருசலேமுக்கு புகழுடன் வருகை. மௌனப் பெருவிழா, மாண்டி தேர்ஸ்டே, இயேசுவின் கடைசி இரவு உணவு. புனித வெள்ளி, குட் ஃப்ரைடே, இயேசு சிலுவையில் அறையப்பட்ட நாள். புனித சனிக்கிழமை, ஹோலி சாட்டர்டே, இயேசுவின் அடக்கம். ஈஸ்டர் ஞாயிறு, ஈஸ்டர் சண்டே, இயேசு உயிர்த்தெழுந்த மகிமையான நாள். நமது மனதையும் உடலையும் கட்டுப்படுத்த கற்றுக்கொள்வோம். இயேசுவின் தியாகத்தை நினைத்து நமது பாவங்களை விட்டு திரும்புவோம். ஈஸ்டர் பண்டிகையை ஆன்மீக சுத்தத்துடன் கொண்டாட தயாராகிறோம். லென்ட் அஷ் ஜெபம் பிளஸ் நோன்பு பிளஸ் தியாகம் பிளஸ் உதவி. இயேசுவின் சிலுவைப்பாடை எண்ணி நம் வாழ்க்கையை பரிசுத்தமாக மாற்ற வேண்டிய காலம். ஈஸ்டர் கொண்டாட்டத்திற்கான தயார்படுத்தும் புனித காலம். ஆறு. லென்ட் காலத்தில் நாம் அடைய வேண்டிய இலக்கு கடவுளுக்கு அருகில் செல்ல வேண்டும். நாம் செய்த பாவங்களை ஒப்புக்கொண்டு மனந்திரும்ப வேண்டும். நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். அன்பு செலுத்த வேண்டும்.